ஸோ PETTA படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ பேக் அண்ட் பேக் ஒரு ஷார்ட் கேப்க்கு இடையில அடுத்தடுத்து நாம ரஜினி மூவிஸை பார்த்துக்கிட்டே இருக்கோம். இருந்தாலுமே கூட ரஜினி அப்படின்ற அந்த மாஸ், ரஜினி அப்படின்ற அந்த நெருப்பு நமக்குள்ள அணையவே இல்லை. அண்ட் அந்த நெருப்பை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி விட்டுருக்கிறது தான் இந்த PETTA படம். ஸோ PETTA படம் ஃபுல் அண்ட் ஃபுல் ரஜினி ஃபைடா இருக்க போது, ரஜினிஷம் தான் ஃபுல்லா அப்படின்னு ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் தேட்டர்ல அதை வந்து ஒவ்வொரு நிமிஷமும் வந்து நம்மள அதை ஃபீல் பண்ண வச்சிருக்காங்க. 90ஸ்ல நாம ரஜினி அவர்களை எப்படியெல்லாம் பார்த்து ரசிச்சோமோ, எப்படியெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணோமோ, எப்படியெல்லாம் அவருடைய ஸ்டைலை வந்து நம்ம அவ்வளோ அனுபவிச்சோமோ, அதை வந்து மறுபடியும் திரையில கொடுத்திருக்காங்க karthiksubbaraj அவர்களா. ஒரு karthiksubbaraj அவர்கள் டைரக்டரா ரஜினியை வந்து பார்த்ததை விட ஒரு ஃபேனா ரஜினியை வந்து இந்த படத்துல நிறையவே காமிச்சிருக்காங்க. ரசிகர்கள் எதை வந்து விரும்புவாங்க, ரஜினியோட ஃபேன்ஸ் எதை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய நாடியை நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்காரு. ஸோ அப்படி வந்து பாத்தீங்கன்னா ரஜினி அவர்கள் உட்காரதா இருக்கட்டும், நிக்கிறதா இருக்கட்டும், ஒவ்வொரு அசைவுமே வந்து நம்ம ரஜினியோட ஸ்டைலை வந்து இந்த படத்துல பார்க்க முடியுது. ஃப்ரேம் பை ஃப்ரேம் நம்மளை வந்து ரசிக்க வச்சிருக்காங்க. அண்ட் அடுத்ததா இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் அப்படியே கட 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 கடன்னு பயங்கர என்கேஜிங்கா போகுது, நம்மளை யோசிக்கவே விடல. அண்ட் செகண்ட் ஹாஃப்ல தான் கொஞ்சம் karthiksubbaraj எட்டி பாக்குறாரு அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து மரண மாஸ் ரஜினி அப்படின்னாக்கா செகண்ட் ஹாஃப்ல வந்து கொஞ்சம் ரஜினியும் கலந்த மாதிரி இருக்காங்க. அண்ட் கார்த்திக் சுப்ராஜும் வந்து அப்பப்ப எட்டி பாக்குறாரு, அவருடைய டைரக்ஷன்ல படங்கள் வந்து எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு சில இடங்கள்ல நம்ம பார்க்க முடியுது. பட் இருந்தாலுமே கூட செகண்ட் ஹாஃப் விட ஃபர்ஸ்ட் ஹாஃப் பெட்டரா இருக்குப்பா, சூப்பரா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்ல வச்சிருக்காங்க. அண்ட் இன்னொரு விஷயம், இந்த படத்துல சிம்ரன், த்ரிஷா, vijay sethupathi, நவாசுதீன் சித்திக்னு இப்படி நிறைய கேரக்டர்ஸ் இருக்காங்க, பாபி சிம்மான்னு சொல்லிட்டு. பட் இவங்க எல்லாருடைய கேரக்டர்ஸையும் விட நிறைய இருக்காங்க. பட் எனக்கு வந்து ஸ்கிரீன்ல பார்க்கும்போது காளி அப்படின்ற அந்த கேரக்டர் வரும்போது அதுதான்ப்பா, அதுதான் நிக்குதுப்பா, அதுதான் நம்ம மனசுல வந்து ஒட்டுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரஜினியை மட்டுமே நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு அதை மட்டுமே தான் நமக்கு வந்து மைண்ட்ல இருக்குது. அதுல அதை விட நான் வேற எதுவுமே இந்த படத்துல இல்லை அப்படின்ற மாதிரி தான் karthiksubbaraj நம்மளை வந்து மைண்ட் செட்டு வந்து கொண்டு போயிருக்காங்க. ஸோ அதுவே வந்து சூப்பர் தான், ரஜினியிசம் தான். அது வந்து ஒரு கம்ப்ளீட் ஃபீல் கொடுக்குது. ரஜினியை நம்ம வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இப்படி பார்க்க விரும்பல ரசிகர்கள் ரஜினியை. ஸோ அந்த ஒரு இதுல இருந்து திருப்பி மறுபடியும் பழைய ரஜினியை வந்து karthiksubbaraj கொடுத்துருக்குது. நிச்சயமா அப்படி ஒரு ஃபோக்கஸ் கொடுத்துருக்குது, சூப்பர் அப்படின்னு தான் சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த படத்துல வந்து ரஜினியிசம் நம்ம வந்து ஒவ்வொரு சீன்லயும் அதை அனுபவிக்கிறோம், ஒவ்வொரு சீன்லயும் நம்ம வந்து அதை ரசிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் அனிருத்தோட பிஜிஎம். ஸோ இந்த படத்துல anirudh அவர்கள் அப்படி வாரி வழங்கியிருக்காங்க. ஒவ்வொரு செகண்டையும் வந்து நாம அந்த ரஜினியோட ஸ்டைல்லாம் அப்படி தெரிக்குது அப்படின்னாக்கா அதுக்கு காரணம் அனிருத்தோட பிஜிஎம் வந்து அவ்வளோ சூப்பர்பா இருக்கு, வண்டர்ஃபுல்லா இருக்கு. அண்ட் ஓவராலா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்து ஒரு ரஜினியிசம் மூவி தான். போனீங்க அப்படின்னாக்க தலைவரை நான் உட்காந்து ரசிக்க போறேன்ப்பான்னு ரசிச்சுட்டு வரலாம், ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஒரு கம்ப்ளீட் ரஜினியிசம் மூவியை கொடுத்து ரஜினியோடைய ஃபேன்ஸை வந்து மறுபடியும் வந்து என்ஜாய் பண்ண வச்சிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி ஒரு செலிப்ரேஷன் மோடு ரஜினி அவர்களுடைய படம் வந்து ரிலீஸ் ஆகும்போது அண்ட் தேட்டருக்கு போனால் இன்னும் நம்ம அதை வந்து தாராளமாக ஃபீல் பண்ணலாம். அதை தாண்டி படம் ரிப்பீட் அதை தாண்டி படத்துடைய கதை, திரைக்கதை இதெல்லாம் வந்து ரெண்டாவது வருஷம் தான்ப்பா, இந்த படத்துல ரஜினி தான்ப்பா, ரஜினி போதும்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. பட் அதையும் வந்து நமக்கு ரசிக்கிற விதமா கொடுத்துருக்காங்க. வெறும் ரஜினியை மட்டுமே பார்க்காம கதையும் இருக்குப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல வச்சிருக்காங்க. ஸோ இந்த படம் சூப்பரா நீங்க போனீங்க அப்படின்னாக்க நல்லா என்ஜாய் பண்ணி அண்ட் இப்ப இருக்க குட்டீஸும் கூட வந்து அதை ஃபீல் பண்ற அளவுக்கு கொடுத்துருக்காங்க karthiksubbaraj அவர்கள். இந்த மாதிரியான நிறைய சினிமா தகவல்கள் தெரிஞ்சுக்க Filmy Focus சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.